om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ சந்தோஷப்படும்படியாக, மகிழ்ச்சி அடையும்படியாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போறேன்ற அந்த சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காக தான் இந்த முருகன் இதை கேட்கச் சொன்னேன். உன் வாழ்க்கையில ஒரு பக்கம் அன்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெறுப்பும் வெறுப்பை தரக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சில பக்கம் உன்னை எதிர்பார்ப்போட ஏங்கி காத்திருக்கும் சில மனிதர்கள் இருக்காங்க. யார் அன்பா நடந்தாலும், யார் உன் மீது வெறுப்பை காட்டினாலும், யாராவது காரியத்துக்காக உன்னை தேடி வந்து எதிர்பார்ப்போட பழகினாலும், நீ எப்போதும் நீயாகவே இருந்துட்டீனா உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது என் செல்வமே. எப்போதும் இந்த பூமியில இருக்கக்கூடிய மனிதர்கள் அடுத்தவங்க பிரச்சனைகள் என்னன்றதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்ட மாட்டார்கள். ஆனா அடுத்தவன் நல்லா இருந்தானா அதை பொறுக்கவும் மாட்டார்கள். அவன் எப்படி நல்லா இருக்கான், அவன் என்னத்தை செஞ்சான், எப்படி சம்பாதிச்சான், எப்படி இவ்வளோ காசு பணம் சேர்த்தான்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு தானும் அந்த மாதிரி செய்ய முடியுமான்னு யோசிப்பக்கூடியவர்களாக தான் இந்த உலகத்தில் பல பேரும் இருக்கிறார்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வார்த்தையில சொல்லுவாங்க. ஆனா யாராவது அவங்கள விட கொஞ்சம் நல்லா இருந்துட்டா அதை மனசால ஏற்றுக்கொள்ள முடியாத போட்டியும் பொறாமையும் கொண்ட மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க என் செல்வமே. நீ கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலும் எப்படி சந்தோஷமா இருக்கன்னு கேட்டு அதன் காரணத்தை கண்டறியக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாகவே இங்கு எல்லாரும் இருப்பாங்க. ஆனா கவலையோட இருந்தீனா ஏன் கவலையா இருக்கன்னு கேட்டா எங்க நம்மக்கிட்ட உதவி கேட்டு வந்துருவியோன்னு யோசிச்சு கவலையா இருப்பதற்கான காரணத்தை விசாரிக்க கூட மனசில்லாதவங்களா இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. ஒரு மனுஷன் நல்லா இருந்தா ஒரு கூட்டமே உறவு சொந்தம்னு சொல்லிக்கிட்டு அவன் கூட சேர்ந்து நிற்கும். ஆனா ஒரு மனிதன் கஷ்டப்பட்டா எங்க நம்மக்கிட்ட காசு பணம்னு கேட்டு வந்துருவாங்களோன்னு சொல்லி அவனை சொந்தம்னு கூட சொல்லிக்கொள்ளாத மனிதர்கள் தான் இந்த பூமியில பல பேர் இருக்காங்க. நீ சிரிச்சா இந்த உலகமும் உன் கூட சேர்ந்து சிரிக்கும். நீ அழுதினா அவனவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, உனக்கு என்ன பிரச்சனையோன்னு சொல்லிக்கிட்டு உன்னுடைய கவலைகளை கூட கேட்காம உன்னை கடந்து போகக்கூடிய கூட்டம் தான் இங்க அதிகமா இருக்கு. மனிதர்கள் எப்படி, வாழ்க்கை எப்படின்றத இப்போதாவது புரிந்து கொள் என் செல்வமே. வாழ்க்கைனா இதுவரைக்கும் கிடைக்காத, இதுவரைக்கும் வாழாத ஏதோ ஒன்று நீ நினைக்க வேணாம். இப்போ உனக்கு கிடைச்சிருக்கிற நீ வாழுகிற இந்த வாழ்க்கையும் வாழ்க்கைதான். ஆனா இனிமேதான் உனக்கான நல்வாழ்க்கைய, உனக்கான சந்தோஷமான வாழ்க்கைய உன் அப்பன் முருகன் உனக்காக அமைச்சு கொடுக்க போறேன். உன் வாழ்வில் வரக்கூடிய மாற்றங்களை நினைத்து பயப்பட வேண்டாம். நீ எதை இழந்தாலும் அதைவிட சிறந்ததை கண்டிப்பாக நான் உனக்காக உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே.
இப்போதே இன்றே நீ சந்தித்த எல்லா துன்பங்களையும் சாம்பலாக கரைச்சி விட்டுட்டு என் திருநோக்கு உன் மீது விழுந்திருப்பதால உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கான வெற்றியை தர வந்திருக்கேன். இனிமே உன் குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இருக்க போகுது. நீ எதிர்பார்த்த செல்வமும் வெற்றியும் தானாக உன்னை தேடி வரப்போகுது. உன் வாழ்க்கையில நான் உனக்கு உச்சத்தை தொட வைக்கப் போகிறேன் என் செல்வமே. இந்த முருகனை நம்பி வழிபடும் உன்னை இனி யாராலும் தோற்கடிக்கவோ தாழ்த்தவோ முடியாது. உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை எல்லாம் விலக்கி உன் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும்படியும் என் அருளால் உனக்கு ராஜயோகம் கிடைக்கும்படியும் கூட இந்த murugan செய்வேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில எந்த சோதனையும் வேதனையும் இல்லாத இனிமையான மகிழ்ச்சியான நாட்களை வரவழைக்க போறேன். ஒளி நிறைந்த நாட்கள் உனக்கு உண்டாகும். உன் பாதையில் மறைத்திருக்கும் அனைத்து தடைகளையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்கி காட்டுவேன். இப்போதே உன் குடும்பத்தில் இருக்கும் கவலைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சிங்கிற மலரை மலரச் செய்வேன் என் செல்வமே. உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்த உன் அப்பன் murugan நானே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போறேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு விதிச்சிருக்கோ அதன்படி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி தரப்போறேன். நான் உனக்கு கொடுக்கணும்னு நினச்சதை இங்கு யாராலும் தடுக்கவும் முடியாது. நான் உனக்கு தடுக்கணும் தரக்கூடாதுன்னு நினச்சதை இங்கு யாராலும் கொடுக்கவும் முடியாது. கண்டிப்பாக உனக்கான அனைத்தையும் நல்ல விதமாக நீ நினைச்சதை விட சிறப்பாகவே உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. இந்த உலகத்துல மன நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் வெளியே மற்றவங்க மூலமா உனக்கு கிடைக்காதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீயாகவே தான் உன் மனசை அமைதிப்படுத்தணும். உனக்குள்ள மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரணும். உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். நிலையற்ற நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் நீ எதையும் மாற்றணும்னு நினைக்காத. ஏன்னா மீன் நீ மாற்ற நினைக்கிறது எதுவுமே நிலச்சி நிற்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது வாழ்வில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழணுமே தவிர தேவையற்ற மனக்கவலை கொள்வதும் வருத்தம் கொள்வதும் வேண்டாமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ எந்த மனக்கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ தயாராகு. நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாய் வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளை ஒப்படைப்பேன். என்னை நாடி வந்த உனக்காகவே நீ கேட்ட அனைத்தையும் தர நான் தயாராயிட்டேன். இப்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜென்மத்திலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றியை தருவேன் என் செல்வமே.
இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வரப்போகுது. நீ சந்தித்த சோதனைகள் அனைத்தையும் தாண்டி நீ சாதனைகள் செய்ய போகிறாய் என் செல்வமே. உனக்கு வலிமை தரக்கூடிய, உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல விஷயத்தை தான் இப்போது நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நிச்சயமாக எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நீ வாழ்க்கையில முன்னேறுவாய். அப்புறம் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு, எதிர்பார்த்ததை விட எல்லாமே சிறப்பாக நடந்துருச்சுன்னு நன்றி சொல்வதற்காகவே திருச்செந்தூருக்கு வரப்போகிறாய். உன் உள்ளம் ஆனந்தத்தில் நிறைஞ்சு இருக்கும்படியும் அமைதியில் மலர்ந்து இருக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். இனிமே உனக்கு கிடைக்க போற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. உன்னுடைய முயற்சியும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் உன்னை உச்சிக்கே அழைத்து செல்ல போகிறது. என் அருள் உன்னோடு இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு எந்த சவால் வந்தாலும் உன்னால ஜெயிச்சிட முடியும். வெற்றிவேல் வீரவேல் உன்னை சுற்றி இருக்கும் பகைவர்களையும் எதிரிகளையும் அழிச்சு உனக்கான வீரத்தை கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள் என் செல்வமே. எப்போதும் உனக்கு துணையாக உனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த அப்பன் முருகனே உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தருவேன். இருளாக இருக்கக்கூடிய உன் வாழ்வில் இப்போது ஒளி வெள்ளமாக வெளிச்சமாக நான் வந்து உனக்கான தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போறேன். எப்போதும் உன்னால் சமாளிக்க முடிஞ்ச பிரச்சனைகளை மட்டும்தான் உனக்கு கொடுப்பனே தவிர உன்னால் சமாளிக்க முடியாத எந்த பிரச்சனைகளையும் சங்கடத்தையும் நான் உனக்கு தரமாட்டேன் என் செல்வமே. உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்னன்னு அனைத்தும் எனக்கு தெரியும். இந்த சமூகத்தில் உனக்கு இருக்கும் சங்கடங்களையும் சவால்களையும் சமாளிப்பது கடினமாக இருந்தாலும் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். கண்டிப்பா நீ ஜெயிக்கிறதுக்கான நல்ல வழிகளை நானே உனக்கு காட்டுவேன். உன் மனசுல என்னை நினச்சிக்கிட்டு om saravanabhava om saravanabhavaன்னு சொல்ல சொல்ல உன் வாழ்வில் அனைத்தும் சந்தோஷமாக வெற்றிகரமாக நடந்து முடியும். அசாத்தியமான விஷயங்களையும் உனக்கு சாத்தியமா உனக்கு சாதகமா நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உனக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த murugan நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.